எண்ணி பார்த்து வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த முறை இந்த தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர், மறைந்த சட்டமன்ற உறுப்பினர் இந்த தொகுதிக்கு சார்ந்தவர் அல்ல. அது மட்டுமல்ல, இந்த ஓடோடி வந்து தொகுதி மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பது மட்டுமல்லாது அரசுடைய திட்டங்கள் எல்லாம் ஒரு ஆளுங்கட்சி சார்ந்த ஒரு வேட்பாளர் ஒட்டுமொத்த திட்டங்கள் எல்லாம் இந்த தொகுதி மக்களுக்கு, குறிப்பாக இந்த சேகுன்னத்தூர் பகுதியில் வசிக்கக்கூடிய, ஊராட்சி பகுதியில் வசிக்கக்கூடிய அத்துணை மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை சின்னம். இந்த மண்ணின் மைந்தர் உங்கள் மேலான வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னம், இரட்டை வெற்றியின் சின்னம், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் கண்ட சின்னம், மேலான வாக்குகளை எல்லாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டி இதோ இருகரம் கூப்பி உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வருகிறார். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இந்த தொகுதியிலே வசிக்கக்கூடிய புரட்சி தலைவி அம்மாவுடைய அருளாசி பெற்ற வேட்பாளர் MR Muthamizh Selvan வருகிறார். அம்மா தாயே, இரட்டை சின்னம்மா உங்கள் சின்னம்.
செயலாளருமா அதிமுக ஒன்றிய செயலாளர் முத்தமிழ் செல்வன். அவங்க அப்பா ரங்கநாத வாத்தியார். அவங்க அப்பா ரங்கநாத வாத்தியாரமா அரசு பள்ளியிலே வாத்தியாரா இருந்தவர், ஆசிரியரா இருந்தவர். தன்னுடைய மகனை மிக ஒழுக்கமாக வளர்த்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒழுக்க சீலருக்குத்தான் அதிமுகவிலே வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. புரிஞ்சுங்கம்மா, ஒரு வாத்தியாருடைய மகன், அரசு பள்ளியிலே வேலை செய்த வாத்தியாருடைய மகன். அவங்க அப்பா ஸ்கூல் வச்சு நடத்தல.